வணக்கம். அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். நவக்கிரக வழிபாட்டின் சிறப்பு என்னது அப்படிங்கிற மாதிரி ஒரு நண்பர் கேட்டாங்க. நம்ம ஒரு சமையல் செய்து சாப்பிடும்போது எல்லா பொருட்களையும் சேர்த்தாதான் அந்த சமையல் அப்படிங்கிறது அங்கே ருசியாக இருக்கும். அரிசி அப்படின்னா சந்திரனை சொல்லுவோம், பருப்பு அப்படின்னா செவ்வாயை சொல்லுவோம், எண்ணெய் அப்படிங்கிறது சனி பகவானை சொல்லுவோம், மஞ்சள் பொடி அப்படிங்கிறது குரு பகவானை சொல்லுவோம். இப்படி நவ கிரகங்களையும் சேர்த்து சமைத்தால்தான் ஒரு சமையல் அப்படிங்கிறது அங்கே ருச்சிகரமாகவும் நமக்கு அது தெம்பாகவும் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு தன்மையும் அதோட சுவையை அங்கே காமிக்கும். அதே மாதிரிதான் நவகிரகங்களை கும்பிட கும்பிடத்தான் நம்ம வாழ்க்கையில ஒரு மெருகூட்டுவது அப்படிங்கிறது நடக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா நவகிரக கோயிலில் செவ்வாய்க்கு மாத்திரம் விளக்கேற்றுறது, வியாழனுக்கு குரு பகவானுக்கு மாத்திரம் விளக்கேற்றுறது, அது வந்து நம்ம தனியாக செய்யணுங்கிறது கிடையாது. மொத்த அந்த ஒன்பது கிரகங்களுக்கும் சேர்த்தே நீங்கள் தீபம் போடலாமானா கண்டிப்பாக போடலாம். அது நல்லது செய்யுமானா செய்யும். ஏன்னா இது ஒரு ஃப்ரெண்டு கேட்டாங்க, நான் இந்த கோவிலுக்கு மாத்திரம் இந்த கிரகத்திற்கு மட்டும் விளக்கு போடுவது அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க, செய்யலாமான்னு. ஆமாங்க, சாப்பாட்டில் கொஞ்சோண்டு உப்பை மாத்திரம் எடுத்துருங்க, பாக்கி எல்லாமே சமைங்க, எப்படி இருக்குது பாருங்க அப்படின்ட்டு தான். ஒன்பது பேர் ஏன் சொல்றீங்க ராகு கேதுவுமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தையும் அந்த அந்த வாழ்க்கையில ஒரு தாழ்வு நிலையும் கொண்டு வர்றது, அதாவது தாழ்வு நிலை அப்படிங்கிறத விட ஒரு மனக்கட்டுப்பாட்டையும் கொண்டு வர்றது யாரு அப்படின்னா கேது தான். அந்த உயர்வு நிலை கொண்டு வர்றது, திடீர் யோகத்தை கொடுக்கறது யாரு அப்படின்னா ராகு தான். சூரியனை வழிபாடு பண்ண பண்ண நமக்கு முதன்மையானது தலைமை பதவி, அந்த இடத்துல நான் கொஞ்சம் பிரதிபலிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது சூரியன் தருவாரு. சந்திரன் வந்து என்னை மிளிர வைக்கக்கூடிய தன்மை, என்னோட பிரதிபலிப்பை இன்னும் கொஞ்சம் பெருமைப்படுத்தும் விதமாக அவர் செய்வார். புதனோடது அந்த நட்பு நிலையை எந்த நேரத்துல எதை பேசணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை அந்த புத பகவான் கொடுப்பாரு. குரு பகவான் நாலு பேருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியது, என்னுடைய பொறுமை, நீ கேட்டால் மாத்திரம்தான் செய்வேன், நீ கேட்டால் மாத்திரமே நான் உனக்கு கூறுவேன் அப்படிங்கிற பொறுமையை குரு பகவான் நமக்கு கொடுப்பாரு. சுக்கிரன் வந்து நமக்கு ஆடை ஆபரணங்கள் அதுலேருந்து நமக்கு தரக்கூடியது, உனக்கு என்ன வேணும் அதை நான் உனக்கு உரிய காலத்துல கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் சுக்கிர பகவானுடைய தன்மை. அப்போ எல்லா கிரகங்களுமே எனக்கு எது தேவை எது தேவையில்லை, எந்த நேரத்துல எது கொடுத்தா சிறப்பாக இருக்கும்னு சேர்ந்து தான் நம்ம செய்கிறாங்க. இப்போ நீங்கள் திருமணம் நடக்கக்கூடிய அந்த காலங்களில் பாருங்களேன், தசாபுக்திகளில் கூட சனி பகவானும் ராகு பகவானும் சம்பந்தப்படுவாங்களான்னா சனியும் ராகுவும் அந்தரம் சூக்ஷ்மம் பிராணம் இதில் எதாட்டி நமக்கு சம்பந்தப்படாமல் இருக்கவே இருக்காது. அந்த பிரம்மாண்டத்தை நடத்தி கொடுக்கறது யாருன்னா ராகு தான். அப்போ நவகிரக வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரக வழிபாடு பண்ணுற யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறத விட பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறதுங்கிற எண்ணத்தை தான் அந்த நவகிரகம் உங்களுக்கு அதிகமாகவே தருதுன்னு சொல்லலாம். இப்போ கோவிலுக்கு போகிறோம், தீபம் போடுறோம், திருப்பி வர்றோம், அதை தொடர்ந்து செய்யுங்க. அதை செய்தாலே உங்களுக்கு அதோட அனுகிரகம் கிடைக்குமான அனுகிரகம் கிடைக்கும்.